அந்த நேரத்தில் நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் ஒரு பேரலை, சுனாமி அலை என்று கூட சொல்வார்கள். இந்த தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு தெரிய வேண்டும், JVP மூன்றே மூன்று ஆசனங்களை வைத்திருந்தார்கள். கடந்த தேர்தலில் 2020ஆம் ஆண்டு தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த ஆசனங்கள் மூன்றே மூன்று ஆசனங்கள். அந்த மூன்றே மூன்று ஆசனங்களை இப்போது 159 ஆசனங்களாக அவர்கள் மாற்றி இருக்கின்றார்கள். இதனை ஒரு வகையில் அவர்களுடைய சாதனையாக கூறலாம். அதே போன்று கடந்த தேர்தலில் 4 தசம் வீதத்தில் வாக்குகளை பெற்ற ஜனாதிபதி வேட்பாளர் 42% மேல் வாக்குகளை பெற்றிருக்கின்றார் என்றால் அதுவும் அவர்களுக்கு ஒரு சாதனையாக இருக்கலாம். ஆனால் இதன் மூலமாக நாங்கள் என்ன பயனடைந்தோம் என்பதுதான் முக்கியமான விடயம். இந்த ஆட்சி அமைக்கப்பட்டு 6 மாசங்கள் தான் செல்லுகின்றது. இந்த 6 மாதங்களுக்குள் இவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை பற்றி நாங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா, நாட்டை தூய்மையாக்குகின்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் 18 உறுப்பினர்களை அவர்கள் இணைத்திருக்கின்றார்கள். அந்த 18 உறுப்பினர்களில் ஒருவர் கூட தமிழர் இல்லை. இது அவர்கள் தமிழர்களை கிளீன் செய்திருக்கின்றார்கள். தங்களுடைய இனத்தை சார்ந்தவர்களை தான் அந்த 18 உறுப்பினர்களாக நியமித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் பேசுகின்ற சமத்துவம், சமதர்மம், சமவாய்ப்பு என்பது பொய்த்து போயிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த பரீட்சைகள் சம்பந்தமான ஒரு குழுவை அமைத்திருக்கின்றார்கள். அதில் 7 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த 7 உறுப்பினர்களில் ஒருவர் கூட தமிழர் இல்லை. அப்படி என்றால் வடக்கில் அவர்களுக்கு 6 ஆசனங்களை கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி பார்ப்போம். அங்கு ஒரு டாக்டர் மருத்துவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார், ஸ்ரீ பவானந்த ராஜா அவர்கள். இவர்கள் சமத்துவத்தை காட்டுகின்றவர்களாக இருந்திருந்தால் கடைசி ஒருவரை, ஒரு மருத்துவரை அவர்கள் சுகாதார அமைச்சராக வைத்திருக்கின்றார் என்றால் அடுத்தவரை ஒரு பிரதி அமைச்சராக கூட அவர் நியமித்திருக்கலாம். யாழ்ப்பாணத்தில் ஒரு பவானந்த ராஜா சொல்லி போட்டு ஒரு டாக்டர் இருக்கின்றார். இவர்கள் சமத்துவவாதிகள், சமதர்மவாதிகளாக இருந்திருந்தால் ஒரு பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவருக்கு ஒரு சுகாதார அமைச்சர் பதவியை கொடுத்தால் பிரதி அமைச்சரையாவது அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். அங்கு மரியாதை அளிக்கப்படவில்லை. ஒரு தகுதியான ஒரு மருத்துவர் இருந்திருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் ஒரு பிரதி பணிப்பாளராக கூட இருந்திருக்கின்றார். அங்கு மறைமுகமாக ஒரு இனவாதம் இருப்பது போன்று எங்களுக்கு தெரிகின்றது. அது மட்டுமல்ல, இந்த 27 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு செயலாளர்களை நியமிக்கின்ற போது அந்த 27 செயலாளர்களில் ஆக 2 செயலாளர்கள் தான் தமிழர்களாக இருக்கின்றார்கள். இந்த நாட்டில் 52 அரசு நிறுவனங்கள் காணப்படுகின்றன. இந்த 52 அரசு நிறுவனங்களுக்கான தலைவர்களை நியமிக்கின்ற போது அல்லது பணிப்பாளர்கள் நியமிக்கின்ற போது ஒருவர் கூட தமிழர் அங்கு நியமிக்கப்படவில்லை.
அதே போன்று 50 வெளிநாட்டு தூதரகங்களில் தலைமைகளை நியமிக்கின்ற போது அந்த 50 தலைமைகளில் ஒருவர் கூட தமிழர் நியமிக்கப்படவில்லை. அப்படி என்றால் இவர்கள் பேசுகின்ற சமத்துவம், சமதர்மம், சம வாய்ப்பை கொடுப்போம், எல்லோரையும் சமமாக நோக்குகின்றோம், எல்லோருக்கும் சமசந்தர்ப்பம் கொடுக்கின்றோம் என்ற அந்த வாக்குறுதிகள் காற்றோடு கரைந்து போய்விட்டன. ஆகவே சொற்கள் எங்களுக்கு முக்கியமல்ல, அவர்களுடைய செயல்கள் தான் முக்கியமாக இருக்கின்றன. ஆகவே நாங்களும் அவர்களை நாங்கள் விரும்பியவர்கள். ஊழல் இல்லை, மோசடி இல்லை, லஞ்சம் இல்லை, திருடர்களை பிடிப்பார்கள், சிறையில் அடைப்பார்கள், அவற்றை நாங்கள் வரவேற்கின்றோம். ஊழல் செய்கின்றவர்களை, மோசடி செய்கின்றவர்களை, வீண் விரயம் செய்கின்றவர்களை, கொள்ளையடிப்பவர்களை அவர்கள் கைது செய்வதும் அவர்களை அடைப்பதையும் நாங்கள் வரவேற்கின்றோம். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் ஒரு சோசலிசவாதிகள், அதாவது இடதுசாரி சிந்தனையாளர்கள், கம்யூனிசவாதிகள், அதாவது புரட்சிகரமான சிந்தனையை கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள். 71ஆம் ஆண்டு ஒரு புரட்சியை செய்தார்கள், அது தோல்வியில் முடிந்தது. 88, 89களில் ஒரு புரட்சியை செய்தார்கள், அதுவும் தோல்வியில் முடிந்தது. ஆனால் இப்போது ஜனநாயக நீரோட்டத்தில் பாரிய வெற்றியோடு 3/2 பெரும்பான்மைக்கும் அதிகமான வெற்றியோடு வந்திருக்கின்றார்கள். இவர்கள் நினைத்தால் இந்த 3/2 பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு எங்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்க்க முடியும், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்க முடியும், கைதிகளின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும், இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்ற விடயத்தை கூட அவர்களால் செய்ய முடியும். ஆனால் இந்த அசுர பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், தம் இனம் சார்ந்தவர்களுக்குத்தான் பதவிகளை கொடுப்பதிலும் தலைமைகளாக உயர்த்துவதிலும் அவர்கள் ஆர்வம் காட்டுகின்றார்கள். ஆகவே நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம், இந்த 6 மாதங்களும் நாங்கள் ஒரு படிப்பினையை கற்றிருக்கின்றோம். இந்த படிப்பினையின் அடிப்படையில் நாங்கள் சிந்திக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்திருக்கின்றோம், பரவாயில்லை. பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்களித்திருக்கின்றோம், பரவாயில்லை, விடுவோம். நாங்கள் சொல்லக்கூடாது வடக்கில் வாக்காளர்கள் தவறு விட்டு விட்டார்கள் என்று சொல்வதை விட அங்கு உண்மையில் வேட்பாளர்கள் சரியாக நிறுத்தப்பட்டிருந்தால் நிச்சயமா நாங்களும் அங்கு 6-7 ஆசனங்களை கைப்பற்றி இருக்க முடியும். ஆகவே நாங்கள் என்ன சொல்ல போகின்றோம் என்றால், இந்த தென்னிலங்கை சக்திகள் இங்கே பேசப்பட்டது போன்று நீலக்கட்சி வந்தது, எங்களுக்கு நியாயம் எதுவும் தரவில்லை. பச்சை கட்சி வந்தது, அவர்களும் எங்களுக்கு பச்சாதாபப்படவில்லை, அவர்களும் எங்களுக்கு தீர்வுகள் தரவில்லை. ஜே.ஆர். ஜெயவர்தனா ஒரு தடவை 6-5 பெரும்பான்மையோடு பாராளுமன்றத்தில் அசுர பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்திருந்தார், அவரும் நியாயம் தரவில்லை. இப்போது மஹிந்த ராஜபக்சவை விட போன தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச பல கட்சிகளை இணைத்துக் கொண்டுதான் 154 ஆசனங்களை பெற்றிருந்தார். இவர்கள் தனிமையாக அல்லது தனி கட்சியாக இருந்து 3/2 பெரும்பான்மையை விட அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் சாக்கு போக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பில்லை. வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார்கள் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் 13வது திருத்தத்தை தருவோம் என்றோ சமஷ்டியை தருவோம் என்றோ கூற மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இது உங்களுடைய ஊரக ஆட்சி தேர்தல், உங்களுடைய உறவோடு சம்பந்தப்பட்ட தேர்தல். இந்த தேர்தலிலும் நீங்கள் வாக்களிப்பதில் தவறு விடுவீர்களாக இருந்தால் அவர்கள் சொல்ல போகின்றார்கள், வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் எங்களோடு வந்து விட்டார்கள், தமிழரசு கட்சியை அல்லது தமிழ் தேசிய கட்சியை நிராகரித்து விட்டார்கள், எனவே இவர்களுக்கு எதுவும் பேசுவதற்கு யோக்கியதை இல்லை என்று சொல்வார்கள். ஆகவே கடந்த 2 தேர்தல்களில் நாங்கள் தவறுவிட்டிருந்தாலும் கூட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் எங்களுடைய பலத்தை காட்டுகின்ற தேர்தலாக இருக்கின்றது. எங்களுடைய சர்வதேச ரீதியாக பார்க்கின்ற எமது உறவுகளுக்கு, சர்வதேச நடுநிலை சிந்தனையாளர்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல போகின்றோம் என்பதை காட்டுகின்ற ஒரு குறிகாட்டியாக அமைய போகின்றது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது எங்களுக்குரிய குட்டி பாராளுமன்றம் என்று கூறலாம். அதாவது எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் அரசியலை கற்றுக்கொள்வதற்கான ஒரு ஆரம்ப பாடசாலையாக இருக்கின்றது. அந்த பாடசாலையில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நியாயமான முறையில் எவ்வாறு அரசியலை நடாத்துவது என்பதை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ஆகவே தயவு செய்து நீங்கள் மீண்டும் இந்த தேசிய மக்கள் சக்தியின் அலையில் அடிபட்டு போவீர்களாக இருந்தால் நாங்கள் சுயநிர்ணயத்தை பற்றி பேச முடியாது, சுயாட்சியை பற்றி பேச முடியாது, வடக்கு கிழக்கு இணைப்பை பற்றி பேச முடியாது, எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பிரச்சனைகளை பற்றி பேச முடியாது, அதே போன்று கைதிகளின் பிரச்சனைகளை பேச முடியாது, நில ஆக்கிரமிப்புகளை பற்றி பேச முடியாது, மயிலத்தமடு மாதவனை பிரச்சனைகளை பற்றி பேச முடியாது, கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை பற்றி பேச முடியாது. எல்லாவற்றுக்கும் நாங்கள் ஆப்பு வைத்து விடுவோம். எங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றன, இந்த பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆகவே இந்த பிரச்சனைகளை மூடி மறைக்க முடியாது. இதனை முழு உலகத்திற்கும் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் இந்த தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதில் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். இதையும் கோட்டை விடுவோமாக இருந்தால் நாங்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போது அவர்கள் பரிகாசம் செய்வார்கள். அதாவது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை கூட கைப்பற்ற முடியாத நீங்கள் இங்கு வீரவசனம் பேச வந்துவிட்டீர்களா என்று கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தயவு செய்து உங்களுடைய ஈகோ பிரச்சனைகளை விட்டுவிட்டு செல்லாத இடங்களுக்கும் செல்லுங்கள். மதில் மேல் பூனைகளாக இருந்து கடைசி நேரத்தில் எதுவும் தருவார்களா என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றவர்களை கூட உங்கள் பக்கமாக ஈர்த்துக் கொள்ள வேண்டும். கூடுதலான பெரும்பான்மையை பெற வேண்டும். தனித்து நின்று நீங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும். அதற்கு ஏற்ற விதத்தில் உங்களுடைய தயார்படுத்தல்களை செய்ய வேண்டும். அதற்கு ஏற்ற விதத்தில் 24 மணித்தியாலமும் நீங்கள் இதனை பற்றி சிந்திக்க வேண்டும். உங்களுடைய அலைபேசியாக இருந்தால் என்ன, உங்களுடைய உரையாடலாக இருந்தால் என்ன, உங்களுடைய சந்திப்புகளாக இருந்தால் என்ன, உங்களுடைய பிறந்த நாள் அல்லது மரண நிகழ்வுகள், அதைவிட கல்யாண நிகழ்வுகளாக இருந்தால் என்ன, இந்த நிகழ்வுகளில் மறக்காமல் அந்த இடத்தில் பொருத்தமான முறையில் உங்களுடைய கருத்துக்களை செலுத்துங்கள். அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கான வழியை தேடுங்கள். நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுடைய அதிகப்படியான வாக்குகளின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொண்டு செல்லும். பட்டியலில் உள்ளவர்களையும் நீங்கள் உள்ளே எடுப்பதாக இருந்தால் வட்டாரம் மாத்திரம் வெல்வது திறமையல்ல, பட்டியலில் உள்ளவர்களையும் நாங்கள் எடுக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் பெறுகின்ற அந்த உறுப்புரிமையை விட அதிகப்படியான வாக்குகளை பெற வேண்டும். அவ்வாறு பெறுகின்ற போதுதான் நாங்கள் பட்டியல் வேட்பாளர்களையும் களத்திற்குள் அல்லது எங்களுடைய சபைக்குள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கூட்டாக செயற்படுங்கள், கூட்டாக முடிவெடுங்கள், கூட்டு வெற்றியை பெறுங்கள், சபைகளை கைப்பற்றிக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு சொல்வதற்கு ஒரு பதிலை தாருங்கள். அதாவது எங்களுடைய மக்கள் எங்களோடு நிற்கின்றார்கள், எங்களுடைய மக்கள் எங்களது கட்சியை ஆதரிக்கின்றார்கள். ஆகவே இன்றும் உரிமை தாகத்துடன் உணர்வுபூர்வமான சிந்தனையோடு எங்களுடைய மக்கள் இருக்கின்றார்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு இந்த தேர்தலை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.